அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தை தழுவி வரக்கூடியவர்களில் சிலர் மீண்டும் தங்களுடைய பழைய நிலைக்கே திரும்பி விடுகிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இஸ்லாத்தை தழுவி வரக்கூடியவர்களில் மிகச் சிலர் தங்களுடைய பழைய நிலைக்கு திரும்பி சென்று விடுகிறார்கள் என்பது உண்மை. அவர்கள் மட்டுமல்ல, காலம் காலமாக நாங்கள் இஸ்லாத்தை பின்பற்றுகிறோம், எங்கள் மூதாதையர்களெல்லாம் இஸ்லாத்தில் இருந்தவர்கள்தான் என்று சொல்லக்கூடியவர்களிலும் சிலர் இவ்வாறு பழைய நிலைக்கு திரும்புவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், வஹி எனப்படும் இறை செய்தி மட்டுமே மார்க்கம் என்று சொல்லி மக்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தவர்களெல்லாம் சில நேரங்களில் இவ்வாறு தடம் புரள்வதை பார்க்கிறோம். ஏன் இப்படிப்பட்ட நிலை இவர்களுடைய வாழ்வில் ஏற்படுகிறது என்பதே இந்த கேள்வி. அன்பானவர்களே, இஸ்லாத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்று ஒருவர் முடிவு செய்தால் அவர் சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஹராம் ஹலாலை பேணி வாழ வேண்டும். தன்னுடைய மனோ இச்சைப்படி வாழ்வதை விட்டும் இஸ்லாம் நம்மை தடுத்து இறைவனுடைய கட்டளைப்படியும் இறை தூதருடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலும் வாழும்படி நமக்கு கட்டளையிடும். இதுவெல்லாம் சிலருக்கு சிரமமாக இருக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்லுவதாக இருந்தால், நம்மை சுற்றி உள்ளவர்களெல்லாம் இருப்பது போன்று நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்றெல்லாம் யோசிப்பார்கள். இது போன்ற சில சூழ்நிலைகள் இவர்களை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப காரணமாக அமைந்துவிடும். இது சரியானது அல்ல என்பதை விளக்குவதோடு இவர்கள் இவ்வாறு ஏன் பழைய நிலைக்கு திரும்புகிறார்கள் என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ் திருக்குரானில் 47வது அத்தியாயத்தின் 25வது வசனத்தில் பேசுகிறான். நேர்வழி தங்களுக்கு தெளிவான பிறகு புறமுதுகு காட்டி திரும்பிச் செல்பவர்களுக்கு ஷைத்தான் அதை அழகாக்கி காட்டினான், அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறினான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வளவு காலம் நீ இஸ்லாத்தில் இருக்கப் போகிறாய்? தொடர்ந்து நீ இம்மார்க்கத்தில் இருந்தால் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. இது போன்ற வார்த்தைகளை ஷைத்தான் அவர்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்து அவர்களை இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றி பழைய நிலைக்கு திருப்பி விடுகிறான். இதுவே இவர்கள் தடம் புரள காரணம் என்பதை திருக்குரானிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அன்பானவர்களே, மரணிக்கும் வரை இம்மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல முடிவு இரையச்சம் உள்ளவர்களுக்கே என்று திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான். எனவே நம்முடைய முடிவு நல்லதாக இருக்க வேண்டும் என்றால், அதாவது இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றால், நாம் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதுவே நாம் தடம் புரளாமல் இருப்பதற்கான வழி என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.